ஆ ஆளுடா ஆ சூப்பர். ஒண்ணு ஒண்ணு ஆ சூப்பர் ஒண்ணு ஆறுமை ஆறுமா வருகிறோ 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 ஆடா டை. ஐயா ஐயா என்னடாச்சு? ஓசிலே ஓட்ட ஓசிலே ஓட்ட வீரர்களே அதை காப்பாத்துங்கடா. Just miss. ஆத்தாடி அடுத்த வினோத் ஆ டை டை ஆத்தாடி என்னடா வெட்டு வெட்டு வருது?
ட்ரெஸ்ஸிங் டேபிள் வாங்க.
காலம் கோயிலா கால சாமிடா. ஆ சூப்பரா சூப்பரா. ஏய் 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 நல்ல வேலைப்பா. மார்பில் கொண்ட மாதிரி புதுக்கோட்டை மாவட்டம். ஆ சோ ஒரு ஆளு ஏ ஒரு ஆளு ஆளுடா ஆளுடா சோ விட்டுறாதீங்க. ஒரு ஆ மாடு வெற்றி பெற்றது. சிங்கம்டா சிங்கம்டா. கணேஷ் கருப்ப மாதிரி கொக்கா.
ஏ ஒன்னாத்துல பல்சரு.
நான் தான் சொன்னேன் இதை டிரான்ஸ்போரம் ஆளுடா அது டை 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 வருகிறா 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 சூப்பர். மாடு வெற்றி பெற்றது. ஆளுடா டை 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 வருகிறா வருகிறா வீரர்களே எச்சரிக்கை. ஆத்தாடி மாடு வெற்றி பெற்றது.
இன்னொரு குட்டியான உள்ள வாப்பா. இன்னொரு குட்டி
டை நொறுங்குடா நொறுங்குடா ஓசிலே ஓட்ட ஓட்ட ஓடு கவுந்து கிழிஞ்சு வச்சு ஓட்ட ஓடு ஒரு சை ஐயோ Super.
கிடையாது. Super super super.
ஆச்சரா ஆச்சரா மாடு வெற்றி பெற்றது.
அடவே
ஏய் ஏசி பாண்டி நீ கோட்டைக்கு ஆ ஆ ஆ ஆ டை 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 வருகிறா வருகிறா வருகிறா.
வயர் கட்டலையா? KTR வழங்கும் ஒரு வயர் கட்டு.
ஆ சூப்பரா சூப்பர்.
ஆகா,
மாடு வெற்றி பெற்றது.
வயர் கட்டல, வயர் கட்டல.
ஆயா ஏய் ஏய் பேச ஏய் மொத்த தம்பி இது தப்புடா. மாடு வெற்றி பெற்றது. ஆறும நல்ல
சிவகங்கை மாவட்டத்துடைய தலைவர்
இது போயிட்டு ஏய் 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 வருகிறா வருகிறா சூப்பர் சூப்பர் சூப்பர். ஆத்தா அருமை அருமை. கைக்குறிச்சி தமிழ் கைக்குறிச்சி தமிழ் அருமை சூப்பர். மாடு வெற்றி பெற்றது. மாடு வெற்றி.
ஒரு வயர் கட்டில கொடுத்துருங்க.
ஆளுடா விட்டா தம்பி. ஆறு ஆ ஆ ஆளுடா கண்டுபிடிக்க கூடாது. ஏய் அவர் இன்னொருத்த பிடிக்க அந்த போட்டு ஆளுடா தம்பி அப்படி பிடிக்கிறது தப்பு தம்பி. இல்லையா? ஆ ஆ மாடு வெற்றி பெற்றது. மாடு வெற்றி பெற்றது. சூப்பர் மாடா. மாடு மாடு வெற்றி பெற்றது. ஓ குமார மாடுடா.
அந்த புகழ் மாடு.
கேட்கிற வழங்கும்.
ஆஹா ஆஹா, சூப்பர்.
ஆ ஆ ஆ சூப்பர்.
ஆஹா, பரிசு பட்டுது.
மாடு வெற்றி பெற்றது. மாடு வெற்றி பெற்றது. ஜீவன் உதயா சிரமம் கூடாது. ஏய் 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 வருகிறோ வருகிறோ வருகிறோ. Super super super. President cycle cycle cycle.
cycle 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 கட்டில் கட்டில் இல்ல, கட்டில் இல்லை, சைக்கிள் கட்டில் இல்ல, சைக்கிள்.
ஆட்டா ஒரு ஆளு ஒரு ஆளு விட்டாங்க. ஏ ஒரு ஆள் தானே, ஆறாவது கம்மி கூடாது. ஏ ஒரு ஆள் தான் மாடு வெட்டி விட்டுரு. தம்பி நீ பிடிக்காத, மூணு பேர் பிடிக்க கூடாது தம்பி, விட்டு மாடு வெட்டி விடு. மூணு பேர் தான். இல்ல இல்ல சுமார் மூணு தம்பி வெளியே வந்து ஆ ஆறா ஆ சூப்பர். ஒண்ணு ஒண்ணு ஆ சூப்பர் ஒண்ணு ஆறு ஆறு ஒரு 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 ஆட்டா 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 டை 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 ஒரு குடிச்சா ஒரு குடிச்சு ஒரு குடிச்சா ஒரு குடிச்சு ஒரு குடிச்சா ஆட்டா ஆட்டா சூப்பர் சூப்பர். ஏ ஆறு ஒரு ஆறு ஒரு ஆறு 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 மாடு வெற்றி மாடு வெற்றி மாடு வெற்றி
அப்பா இன்னும் ரெண்டு மாடு, இந்த போசிக்கு ரெண்டு மாடு, ரெண்டு மாடு, இந்த
மாடு வெற்றி பரிசு வாங்கிட்டு போயிட்டான்.
பிரிச்சு வாங்கிக்கணும்.
தம்பி பிடிச்சு பிடிச்சு வாங்கி நாமக்கல் மாவட்டம் சாமப்பள்ளி ராசாமல் ஆறா ஆ டை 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 ஒரு ஒரு super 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 ஒரு இருக்குதா கட்டப்பாட்டு நினைவுக்குழு நாமக்கல் மாவட்டம் சாமப்பாளையம் சிங்க தலைவர் மாதிரியா சிங்க தலைவர் மாதிரி தொட்டப்பார். ஒரே ஆளு ஒரே ஆள் பிடிச்சிக்கா, ஒரே ஆள் பிடி. ஓசியிலே ஓட்டா ஓசியிலே ஓட்டா. அட்டா KTR jallikattu. இந்த மாடுக்கு வாஷிங் மிஷின் தான். இந்த மாடுக்கு வாஷிங் மிஷின் வாஷிங் மிஷின் பாரிஸ் மாலோக நாயகன் கருக்கான் பாண்டி போட்டி தீக்ஷா. ஆ ஆ ஆ தட்டு வருகிறா வருகிறா. ஆ சூப்பர் சூப்பர் வருகிறா. போயிடுச்சு. எவ்வளவு நல்ல விளையாடுது.
வேடிக்கை ஒட்டி நிக்கிற மாட்டை புடிச்சிட்டு போக சொல்லு, வெளியே போய் கயிறு போட சொல்லு.
ஒரு சைக்கிளா அழகா ஆ டை டை வருகிறா வருகிறா. Super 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 super. Cycle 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 ஆத்தா ஆத்தா எட்ட ஆத்தி ஓசியில ஓட்ட. அருமை மாடு வெற்றி பெற்றிருப்பான். மாடு வெற்றி பெற்ற அருமை மாடியா எட்ட அருமை கொக்கா சூப்பர் மாடு.
கொஞ்ச நேரம் மாடை அவுக்காதப்பா, கொஞ்ச நேரம் மாடை அவுக்காத, பூரா விரட்டி விடுவான் போறா. ஒரு பூரா இருக்காத விரட்டி விடு.
பரிசு பரிசு இல்ல, பரிசு இல்ல, பரிசு இல்ல, பரிசு இல்ல.
ஏய், இந்த சண்டை போடுறாங்க பாருங்க, நிப்பாட்டுங்க. அந்த மாடு ஓடுகிறவங்களுக்கு மாட்டு உரிமையாளருக்கு சண்டை போடுங்க.
போடு போடு போடுங்க, அப்படியே போட்டு.
ஏய் வாங்க பாங்கிட்டு. வெள்ளிக்குறிச்சி மூ காந்தி சேர்வை பேரன் ஜி ஆர் குருமூர்த்தி மாடு. வெள்ளிக்குறிச்சி மூ காந்தி சேர்வை குருமூர்த்தி மாடு.
அதை நம்பி யாரும் வந்துடாதீங்க.
மாடு வெற்றி விட்டது.
டோக்கன் இல்லாட்டினா பரிசு வழங்க.
ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் பா.
ஆமா,
எச்சரிக்கை, ஓசியில ஓட்ட, ஓசியில ஓட்ட.
அருமை அருமை. மாடு உள்ள போச்சு.
நொறுக்குதா நொறுக்குதா. அருமை அருமை.
வீரர் வீரர்களே எச்சரிக்கை.
புதுக்கோட்டை மாவட்டம் சின்ன ராஜகிரி தங்கவேல் பாதாள கருப்பு மாரியா கோவை இடியாப்ப சிவசரவண வரும் காத்தவே மாறி இருக்கியா. அத்தா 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 அத்தா. ஆ அத்தா அத்தா சூப்பர் சூப்பர்.
சூப்பர் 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 சூப்பர்.
ஒரு பீரோப்பா, ட்ரெஸ்ஸிங் டேபிள் பீரோ பீரோ.
ஒரு பீரோ. ஆகா ஆகா ஆகா.
நொறுக்குதுயா நொறுக்குதா நொறுக்குதா.
அண்ணன் KTR வழங்கும் பீரோ.
வர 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 வர. ஓ கால கோயில கால சாமிடா, கால கோயில கால சாமிடா.
அழகுடா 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 அழகுடா.
ஓட்டத்தை பத்தியா?
Super super super.
Tie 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 நொறுக்குதா நொறுக்குதா. வீரர்களே கேட்டு வேற ஒண்ணு வேற ஒண்ணு. ஆறுமடா ஆறுமடா ஆறுமடா. மாடு வெற்றி.
K T R மேல வாங்க.
டை டை டை. வர வர வர. நொறுக்குதா நொறுக்குதா. Super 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 super. நல்லா படம் இருக்குது, நல்லா படம் இருக்குது. சந்தோஷம் ஓடுறா போய் ஓடுறா. போய் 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 போய். ஓடிட்டு இருக்குதா? கோவை இடியா போச்சு. சிவமோடு நோக்கி எடுத்துக்கிட்டு இருக்கு. வீரர்களோ எச்சரிக்கை. ஒரு பீரோ மாடு வெற்றி விட்டது. கீழே கீழே
கமிட்டி சார்
ஒரு பெரிய பீரப்பா. அருமை அருமை அருமை. மாடு வெற்றி பெற்றது. வடமாடு புகழ் மயில் சார்பாக சீனியர் ஒரே ஆ டை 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 நொறுங்குடா நொறுங்குடா நொறுங்கு. இருங்க எச்சரிக்கை. ஓசியிலே ஓட்ட ஓசியிலே ஓட்ட. நோக்கி அடிக்கியா? ஏய் ஆற மஞ்சள் போடாத மஞ்சள் போடாத தம்பி. அருமா நோக்கி அடிக்கியா? Super super. டேய் இருங்க எச்சரிக்கை. நோக்கி அடிக்கியா? அருமை மாரியா. ஒரு சைக்கிள் ஒரு சைக்கிள் புடிச்சு பார். வடமாடு புகழ் மயில் சார்பா ஆஜா. டை ஐயா ஐயா என்னடாச்சு? ஓசியிலே ஓட்ட ஓசியிலே ஓட்ட. வீரர்களே அவனை காப்பாத்துங்கடா. ஜஸ்ட் மிஸ். ஆத்தாடி ஆட்டம் என்ன ஆட்டம். பிரிவு கொண்ட வேங்க வெறி கொண்ட வேங்க களமே அதிரியா. KTR jallikattu ஆடுறப்பா. அதே வீரர்களே எச்சரிக்கை.
மாட்டுக்கார சும்மா இருப்பாரு. மாட்டுக்கார மாட்டுக்கார சும்மா இரு.
இந்த மாடுக்கு போச்சு
மாட்டுக்கார சும்மா இருப்பாரு. மாட்டுக்கார ஓரமா இரு.
KTR வழங்கும் ஒரு புரிஞ்சுப்பா. புரிஞ்சு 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 விடு தம்பி. இந்த காளைகள் விளையாட விளையாட ப்ரமோஷன் விளையாடி தந்தமே பரிசு மாற்றி தரப்படும். களமே அதிரியா. வடமாடு புகழ் மயில்தேவர் சார்பாக மாடு வெற்றி பெற்றது.
நினைவு கூடும் தேடி போது அம்மா பட்டு பாரு. ஆறுடா ஆறுடா வர வர வர. டை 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 வருகிறா வருகிறா வீரோ எச்சரிக்கை. ஓசில ஓட்டா ஓசில ஓட்டா.
சைக்கிள் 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 இந்த மாட்டுக்கு சைக்கிள் இந்த மாட்டு
சைக்கிளா ஒரு சைக்கிள் ஒரு சைக்கிள் பாரிசு முதல்ல கொட்டுது.
இந்த மாட்டுக்கு சைக்கிள்.
கேட்டா ஏய் மனுஷன் வேண்டாம், லூசு போயிடா வேண்டாம்.
ஏய் அஞ்சு அல்லாத அஞ்சு அல்லாத எதுக்கா நீ மாடு? ஏய் மாடு பிடிக்காத, எதுக்கு மஞ்சள்?
ஏடா நாங்க மனுஷனா இருக்கிறோம். ஆயிரா ஐயா ஐயா அப்பா
சூப்பர் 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 சூப்பர். வாப்பா வாப்பா.
தம்பி நீ ஐயா அப்பா ஐயா ஐயா விக்கி தம்பி நீ தானே நல்லா இருக்கு.
சைக்கிள் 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 சைக்கிள்.
உன் மாடு ரொம்ப கிடக்கமா இருக்கு. ஆ ஆ super super. Cycle cycle cycle. ஒரே ஆளு ஒரே ஆளு. ஆறுவா ஆறு சூப்பர். ஆறுவா ஆறுவா சூப்பர்யா சூப்பர் சூப்பர் சூப்பர்.
சைக்கிள் கேட்டு ஒரு சைக்கிள்.
ஒரு சைக்கிளா அதிகார வேகேஸ்வரன் மாடு அன்பு மாப்பிள்ளை தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு இளைஞர் தலைவர் பி பி எம் வினோத் மாடு. மாடு வெற்றி பெற்றது. மாடு வெற்றி பெற்றது. கருமையா சூப்பரா சூப்பரா. அருமை அருமை. ஒரே ஆள் ஒரே ஆள் தம்பி ஒரே ஆள் ஒரு ஆள்
மாட்டுக்கார பேசாம மாட்டுக்கார பேசாம இருக்கியா? ஏய் மாட்டுக்கார பேசாம இருக்கியா? வாழை பிடிக்காம இருக்கியா?
வாழ ஒரு ஆள் கட்டு ஒரு ஆள் கட்டு.
ஒரே பாருது.
சைக்கிள் இந்த மாட்டுக்கு சைக்கிள். ஒரு ஒரே ஆள் பிடி ஒரு ஆள் பிடி.
மாட்டுக்கார, ஏய் மாட்டுக்கார, ஏய் கூட சட்ட சும்மா இருக்க மாட்டியா?
சுத்துனா சுத்துனா மூணு சுத்து நின்றுச்சா பத்து வருஷம் கிளம்பி.
பேசினா சொல்லிடுவான்.
என்னடா பண்றீங்க நீங்க? ஏய் ஆளுடா ஆளுடா. ஆ ஆ இன்னும் இன்னும் ஒரு ஆள் கட்டிக்கிறா, இன்னும் ரெண்டு ஆள் கட்டிக்கிறா கட்டு. ஏ வாழ பிடிக்காதா லூசு கிளவா. ஏ கண்டு போயில வாழ பிடிக்காம பிடிக்கா. ஒரு ஆள் கட்டு ஒரு ஆள் கட்டு. ஆளுடா இன்னும் ஒரு ஆளுக்கு தான் அனுமதி.
ஏய் கயிறு போடுறா, ஏன் கயிறு போடுற?
கயிறு போட தம்பி. ஏன் தம்பி ரெண்டு ஒரு ஆள் கட்டு.
அது கமிட்டி முடிவு பண்ணுப்பா, கமிட்டி முடிவு பண்ணு.
நியாய ரூல்ஸ் அதான். மாடு வெட்டி வெட்டது.
மாடு வெட்டி போட்டு சைக்கிள் வாங்கிக்கலாம்.
ஒரு பீரோ KTR வழங்கும் ஒரு பீரோ.
இருப்பான்.
ஒரே அப்படி ஒரே அப்படி ஒரே ஆள் ஒரே ஆள். ஆளுடா ஆளுடா. Super super super. ஒரே ஆள் பிடி ஒரே ஆள் பிடி ஒரே ஆள் பிடி ஒரே ஆள் பிடிப்பா. மாட்டுக்காரன் சொல்லிட்டாரு. ஒரே ஆள் பிடிச்சுக்க. ஒரு ஆள் பிடி. ஒரு ஆள் தான் ஒரு ஆள் தான். நண்பா பிடிக்க ஆள் இருக்கா தம்பி? பிடிக்க ஆள் இல்லையாப்பா? பிடி ஒரு ஆள் பிடி தம்பி. மாட்டுக்காரன் சொல்லிட்டாரு ஒரே ஆள் பிடிச்சு கேட்டு. கொம்பு பிடிக்காத வாழை பிடிக்காத காலை கட்டி தம்பி. அதெல்லாம் தொடக்கூடாது. ஜீவார் காத்து மாடு அதிகார வேக சேர்வை அன்பு தம்பி தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு இளைஞர் பேரவை நிறுவன தலைவர் ஜி ஆர் கார்த்துமாடு ஜி ஆர் வேலுப்பா. மாடு வெற்றி பெற்றது. அசால்ட்டு செல்வா அசால்ட்டு செல்வி. அழகுடா அழகுடா. சூப்பர் சூப்பர் சூப்பர். நோடுங்கய்யா நோடுங்க சும்மா சூப்பர் சூப்பர். மாடு வெற்றி பெற்றது.
தம்பி
காசாகுட்டை வினோத் ராஜா மாடு. அழகுடா அழகுடா. சூப்பர் சூப்பர். மாடு வெற்றி பெற்றது.
கொடுத்து கொடுத்து
காசு வாத்தியார் மாடு வழங்க டைனிங் டேபிள்
வேணாம். ஆ சைக்கிளா சைக்கிள் சைக்கிள் தொட்டுப்பார் தொட்டுப்பார்.
சைக்கிள்
ஒரே ஆளு ஆளுடா ஆளு. ஆ சூப்பர். ஒரு ஆள் வலிக்கிடுச்சு, ஒரு ஆள் வலிக்கிடுச்சு. கட்டிக்கிற ரெண்டாவது கட்டலாம். ஒவ்வொரு ஆளா கட்டு, ஒவ்வொரு ஆளா கட்டு. ஏ தம்பி, நீங்க ஏன் ஆடுறீங்க? மாடு தம்பி விளைக்குங்க
மாடு வெளில போங்க.
தம்பி. அருமையான மாதிரியா தம்பி, வாழ பிடிக்காதீங்க.
பிடிக்காத, வாழை பிடிக்காத, மாட்டு வாழை பிடிக்காதயா.
மாடு வெட்டி விடுது, மாடு வெட்டி விடுது. கருங்காலி அழகா மாடு வெட்டி விடுது.
டைனிங் டேபிள் வாங்கிக்கோங்க.
தம்பி கொண்டு பிடிக்க போற தம்பி.
பரிசு வாங்கி எங்கிட்ட வாங்க.
மாடு திரும்பி வருது, மாடு திரும்பி வருது, திரும்பி வருது.
அண்ணே ப்ளூ டி ஷர்ட்
திரும்ப ஜெயமணி சார்பாக வந்த மாடு தஞ்சாவூர் மாவட்டம் கருங்குளம் மோனிசா மாடு. மாடு அம்புலி.
மாடு திரும்பி வருது.
KTR வழங்க
ஒரு சைக்கிள் தான், ஒரு சைக்கிள். திரும்ப ஜெயமணி சார்பாக வந்த மாடு தஞ்சாவூர் மாவட்டம் கருங்குளம். இந்த ஐயோ
ஏய் டவுசர், உன் டவுசரை பார்த்துட்டு மாடு விரட்டுது. ஏய் டவுசர் டவுசர் இறக்கி விடியா, பேட்டி இருக்கியா?
வாசிக்கிற சரியா?
உன் கனவை பார்த்துட்டு மாடு விரட்டுது.
இந்த மாடு பிரைஸ் பார்த்தாச்சு.
பேட்டி இறக்கி விடியா. போட்டாச்சு.
ஆளுடா ஆளுடா மாடு வெற்றி பெற்றது.
ட்ரெஸ்ஸிங் டேபிள் வாங்கிக்கோங்க.
திருச்சி நன்னியம்
ட்ரெஸ்ஸிங் டேபிள் அருமையான வழக்கறிஞர் பார்த்தசாரதி ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
வெள்ளாண்டா பீரா இல்லாட்டி ட்ரெஸ்ஸிங் டேபிள்பா. ஆளுடா வருதுடா தொட்டுப்பா.
ஆஹா, அருமை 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 அருமை.
ஒரு அடே பீரா போடுமா? பீரா போடுற மாட்டு பீரா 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 பரிசு வர
ஆஹா ஆஹா, பரிசு மலை கொட்டுலியா. அண்ணன் KTR மனச பாரியா. மாடு திரும்ப பீரோ சொல்றாங்க. கோயில் மாடு, கோயில் மாட்டுக்கு பீரோ பீரோ டோக்கன் வாங்கியா தம்பி. இங்க இங்க வா, பீரோ வாங்கியா. போப்பா, உன் கிராமமே பேர் சொல்லுமியா போயா.
ஓடி போ. ஆ ஆச்சா ஆச்சா சிக்ஸ் ஆட்டு செவன் ஆட்டு வாங்கிக்கோ வாங்கிக்கோ.
அண்ணே கவர் முன்னாடி அண்ணே வாங்க வாங்க. சூப்பர் சூப்பர்.
டைம் டைம் வருதுடா வருதுடா. ஆத்தாடா மாம்படி செவல சிவா வருவது.
ஏய் கவர் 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 போடா.
அப்பா
இருங்க இருங்க, கவர் போடு இருங்க இருங்க, ஒரு சுட்டி இருங்க.
பெரிய மாடு எத்தனை தொட்டு மாடு.
திரும்பி அப்படியே திரும்பி
ஒரு அப்படி ஒரு அப்படியா ஆளுடா ஆளுடா. சூப்பர் சூப்பர் அருமையா. மாம்படி செவல சிவா வருவது. திருப்பத்தூர் கவுன்சிலர்
மனுஷன் யாரு போடுவாரு?
சிவகங்கை கேட்டு
ட்ரெஸ்ஸிங் டேபிள்
ஆளுடா. டைம் டைம் வருதுடா. ஒரே அப்படி ஒரே அப்படி சூப்பர். அட என்ன அமுக்காதீங்க பாரு, என்ன அமுக்காதீங்க.
மாட்டுங்க சொல்லி பாப்பா தம்பி, மாட்டுங்க மாட்டுங்க
ஒரே அப்படி தள்ளிப்போ.
மாட்டுக்கு தள்ளி போயிடு, மாட்டுக்கு தள்ளி போயிடுங்க.
ஒரு ஆள் டேய் வீடுகளே, யாராச்சும் ஒரு ஆள் பேசுறீங்க, யாராச்சும் ஒரு ஆள் பேசுங்க.
ஒரு நேரம் கட்டில
ஆமா போங்க, என்னமோ பேசுங்க போங்க. Super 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 super. நோக்குடா நோக்குடா. ஆறு ஒரே ஆளு ஒரே ஆளு. ஆறு விடுங்கப்பா. அவன் வந்துட்டுனா வருஷம் பூரா அப்படித்தான், வருஷம் பூரா அப்படித்தான். அவன் மாடு வெட்டி விடுறது. நீங்க நினைக்கிற மாதிரி போர் ஓட்டம் நடத்த முடியாது. போடு, வெளியே விடு. Super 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 super. பீரோப்பா, இந்த மாட்டுக்கு பீரோ பாரு. பீரோ வேணா வேணா விடு, என் தலையெழுத்து. ஆளுடா நொறுக்குடா, டை டை நொறுக்கி அடிக்கியா, நொறுக்கி அடிக்க. ஒரு ஆள் கட்டு, ஒரு ஆள் கட்டு விட்டால ஆறு அறுவை மாறு வெட்டி விடுறது. ஆளுடா டை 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 நொறுக்குடா நொறுக்குடா. ஆத்தரா ஆத்தரா. ஆறு அறுவை மாறு வெட்டி விடுறது. ஆளுடா ஆளுடா. Super super super. எவ்வளவு புரி ஆறுமை மாறு வெட்டி விடுறது.
அண்ணே சைக்கிள் மாடு வருங்க.
ஒரு சைக்கிள் பண்ண என்னத்துக்கு ஏய் என்னத்துக்கு முடிச்சோட போற, என்னத்துக்கு முடிச்சோட போற.
இங்க வாங்க.
வர்ற பூராம வந்துட்டே இருக்கீங்க. மதுரை மாவட்டம் கரடிக்கல் தமிழரசு மாடு. Super super super. ஆளுடா ஆளுடா. Super super. ஆமா அங்கே எப்படி தம்பி விட்டுருங்க தம்பி. மாடு வெட்டி விடுறது. கருப்பு தர மாட்டான்.
சரி சரி
ஒரு சேர்ப்பா. ஏய் நல்ல மாடு, ஒரு அண்டா ஒரு சேரு. என்னப்பா நல்ல மாடுக்கு. அதான் ஓ என்னப்பா கைக்குசு தமிழ் மாடுப்பா. சரி சரி டைம் டேபிள் ஆகிப்போம்.
டைனிங் டேபிள் வைக்கிறேன். அண்ணே அண்ணே டைனிங் டேபிள் வைக்கிறேன். பரிசு டைனிங் டேபிள் வைக்கிறேன்.
அதை விடுப்பா சொன்னா ஆரப்பாளையம் ஆனந்த அவர்கள் அவர்கள் வந்த மாதிரி கே ஆர் குமரன் கருணாபுரம் தெற்கு தெரு காரைக்குடி மையம் தெற்கு தெரு காரைக்குடி மையம். நான் சொல்லவே இல்லைப்பா, என் கைக்கு காசு வரணும்னு சொல்ல மாட்டேன்.
கேட்கிற ஒரு நேரம் கட்டிடு.
ஒரு வேலை கட்டலப்பா. ஆரப்பாளையம் ஆனந்தன் அவர்கள் வந்த மாடு கே ஆர் குமரன்.
பரிசு மாடு பரிசு
தம்பி ஏன்னா கொஞ்சம் தள்ளி போடாதானே, கொஞ்சம் தள்ளி போடுறாங்க.
கமிட்டி கமிட்டி சார் ஒரு நிமிஷம் ரோடு இங்க பாருங்க. சைடுல எதுக்கு தேவையில்லாத வேலை சார்? கமிட்டி விரட்டி விடுங்க. சைடுல இருக்காங்க.
ஆட்டா ஆட்டா மாட்டுக்கு சைக்கிள் பா, மாட்டுக்கு சைக்கிள், மாட்டுக்கு சைக்கிள். மாடு வெற்றி பெற்றது, மாடு வெற்றி பெற்றது. சைக்கிள் கொடுத்தது, சைக்கிள் காரன் கொடுத்தது. மாடு வெற்றி பெற்றது.
மாடு ரிட்டர்ன் வருது பாருங்க. அந்த மாடு வெள்ளை மாடு ரிட்டர்ன் வருது.
தம்பி மாட்டுக்கு சைக்கிள், சைக்கிள் வாங்கிக்க.
KTR தாரேன்ட்டாங்க, தாரேன் இருக்காரு.
சைக்கிள்
KTR தாரேன் இருக்காரு. ஓகே.
டோக்கன் பையன் அண்ணன் கொண்டு வாங்க.
அள்ளி எடுத்து போறப்பா. என்ன சொன்ன பரிசு? ஒரு டை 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 ஒருமுறா ஒருமுறா சூப்பர் சூப்பர். ஏன் ஆட்டா ஆட்டா என்னடா ஆட்டா? ஏய் ஏய் நோக்கி அடிக்கிறா, நோக்கி அடிக்கிறா. கிளம்பி ஆட்டா கிளம்பி ஆட்டா. ஒரு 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 அருமை விளையாட்டா, அருமை விளையாட்டு. சூப்பர். நோக்கி அடிக்கிறா, கிளம்பி ஆட்டா. என்ன ரெண்டு குத்து குத்துது? டைனிங் டேபிள் பா, டைனிங் டேபிள். ஆட்டா ஆட்டா வளைச்சு வளைச்சு குத்துது, முரட்டு தரமா குத்துறியா? அருமை அருமை அருமை. புளிய போட்டு போய் வந்துட்டான். தம்பி தம்பி மாடு பிடி மாடு. அந்த வீடு டைனிங் டேபிள் கொடுத்துருங்க. மாட்டுக்கு ஒரு பரிசு சொல்லுங்க, மாட்டுக்கு ஒரு பரிசு சொல்லுங்க.
அண்ணா மாட்டுக்கு ஒரு பரிசு கொடுங்க.
மாடு சிறப்பான மாடு, மாட்டுக்கு ஒரு பரிசு சொல்லுங்க. அருமை.
மாட்டுக்கு ஒரு அண்டா போட்டுருங்க, அண்டா அண்டா போட்டுருங்க.
அள்ளி நகரம் அருமையான மாடு, சூப்பர் மாடு. புளியார் சொல்லிக்கிட்டு போற கம்மங்காடு ஐயப்ப மாடா, கம்மங்காடு ஐயப்ப மாடு. காரைக்குடி கேடி பாலாஜி சார்பாக மாடு. ஒரு சைக்கிள் பா.
KTR சார் ஒரு சைக்கிள்.
புளியார் சொல்லிக்கிட்டு போற புதுக்கோட்டை மாடு கம்மங்காடு கே ஐயப்பன் மாடு ஓடிப்போ. ஒரு சைக்கிள் காரைக்குடி கேடி பாலாஜி சார்பாக வந்த மாதிரி கம்மங்காடு ஐயப்பன் மாட்டுக்கு ஒரு சைக்கிள்.
KTR sir ஒரு சைக்கிள்.
தொட்டுப்பார் தொட்டுப்பார். புள்ளார் சொல்லிக்கிட்டு போற புதுக்கோட்டை மாடு கம்மங்காடு கே ஐயப்பன் மாடு காரைக்குடி கேடி பாலாஜி சார்பாக மாடு. சூப்பர் சூப்பர். நல்ல ரோசம் மாடு.